மீண்டும் வங்காள விரிகுடாவை மிரட்டவுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாணவர்களை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்ததால் ஒருவர் பலி. யாழ் மந்திகை வைத்தியசாலை தொடர்பில் வெளியான காணொளி. இலங்கை மக்களுக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ள நோய். மீண்டும் வங்காள விரிகுடாவை மிரட்டவுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் மீனவர்கள் மற்றும் கடல்சார் ஊழியர்கள் தமது திணைக்களம் வெளியிடும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்த கடற்பரப்புகளில் மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசுவதுடன் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இரண்டு மணித்தியாலத்திற்கு மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மேலும் வலுப்பெறும். இதேவேளை இந்த நிலைமை காரணமாக எதிர்வரும் பத்தாம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமராட்சி மந்திகை ஆதார வைத்தியசாலை தொடர்பில் வெளியான காணொளி. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடமை நேரத்தில் மருந்து வழங்கும் ஊழியர்கள் இல்லாததால் மருந்தை பெறுவதற்கு நீண்ட நேரமாக நோயாளிகள் காத்திருக்கும் அவலம் தோன்றியுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு தினமும் வெளிநோயாளர்கள் பலர் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் தூர பிரதேசத்தில் இருந்து மக்கள் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஏழாம் திகதி அதிகாலையில் வந்து காத்திருந்த நோயாளிகள் மருத்துவரிடம் மருந்து சீட்டை பெற்று மருந்து வாங்க மருத்துவமனை மருந்தகத்தில் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலாக தாம் காத்திருப்பதாகவும் எனினும் மருந்து வழங்கும் ஊழியர்கள் இதுவரை வரவில்லை எனவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. மாணவர்களை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து ஒருவர் பலி. செல்லக்கதிர்காமம் பகுதியில் உள்ள ஏரியில் ஐந்து மாணவர்களுடன் சென்ற படகு கவிழ்ந்த நிலையில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தானது நேற்றைய தினம் ஏழாம் திகதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் விபத்தில் ஒரு மாணவர் உயிரிழந்ததுடன் உயிரிழந்தவர் செல்லுக்கதிர்காமம் பிரதேசத்தை சேர்ந்த பத்தொன்பது வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இம்முறை உயர்தரம் பயின்ற ஐந்து மாணவர்கள் இந்த படகில் பயணித்ததால் படகு கவிழ்ந்ததை அடுத்து கிராம மக்கள் உடனடியாக அவர்களை காப்பாற்றினர். எனினும் இதன்போது ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் உயிரிழந்த இளைஞரின் சடலம் கதிர்காமம் மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இலங்கை மக்களுக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ள நோய். இந்த வருடத்தின் முதல் பத்து மாதங்களில் மாத்திரம் ஆயிரத்து எண்பத்தி நான்கு தொழுநோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தொழுநோய் தடுப்பு பிரிவின் வைத்தியர் நிரூபால் பல்வே தெரிவித்துள்ளார். அவர்களில் அறுபத்தெட்டு சதவீதமானோர் மற்றும் ஒருவருக்கு தொழுநோயை பரப்பக்கூடியவர்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிக தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளனர் எனவும் இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் நூற்று பதினைந்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.